Hi cuties, வீட்லேயே சிம்பிள் அண்ட் ஈஸியாக நெய் மைசூர் பாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடானதும் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துடலாம். கடலை மாவோட அந்த ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஒரு ஜல்லடையில் வச்சு நல்லா ஜலிச்சிடலாம். சூடாக இருக்கும் போதே நல்லா ஜலிச்சு வச்சுருங்க. இந்த மாதிரி ஜலிச்சு தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு கடாய் சூடானதும் ஒரு கப் அளவு நெய் சேர்த்து நெய்யை உருக்கிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பவுல் வச்சு நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த கடலை மாவை இதில் சேர்த்துட்டு நம்ம உருக்கி வச்சுருக்க அந்த நெய்யும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு தோசை மாவு பதம் வந்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுட்டு கடலை மாவு மெஷர் பண்ணால் அதே கப்பில் ஒரு கப் அளவு வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா
2லேருந்து 3 ஏலக்காவை அதில் தட்டி சேர்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம கலந்து வச்சுருக்க அந்த கடலை மாவு பேட்டரை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அது கெட்டியான பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம உருக்கி வச்சுருக்க நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த நெய் மேலே பிரிஞ்சு வரும்போது
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மோல்டில் செட் பண்ண ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த நெய் மைசூர் பாக் பேட்டரை போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் இதை
செட் பண்ணி விட்டுட்டு 5 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதை கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பிளேட்டில் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு அந்த மோல்டை தனியாக எடுத்து வச்சுட்டு மெதுவாக கட் பண்ணுங்கள். மெதுவாக கட் பண்ணும்போது அந்த நெய்யெல்லாம் வெளியே வரும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்மளோட நெய் மைசூர் பாக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், அல்ட்டியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Next என்ன ரெசிபின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.